நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் நாமக்கல் மாவட்டம் பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம், அதை பற்றிய தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் பணியிடத்திற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இது குறித்து நாமக்கல் மாவட்ட கலெக்டர் உமா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது: 2024-2025 ஆண்டு கல்வியாண்டில் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் மற்றும் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை ஆசிரியர் தேர்வாரியம் மற்றும் பதவி உயர்வு மூலம் நிரப்பப்பட உள்ளது. இக்கல்வியாண்டில் தகுதி பெற்ற பணி நாடுனர்களை பள்ளி மேலாண்மை குழு மூலம் தேர்வு செய்து தொகுப்பூதிய அடிப்படையில் தற்காலிகமாக நிரப்பிட அரசு அனுமதி அளித்து உத்தரவிட்டுள்ளது. இதன் கீழ் இடைநிலை ஆசிரியர் ஒரு காலி பணியிடம் உள்ளது. இதற்கு டிடிஎட் மற்றும் டிஇடி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது டிடிஎட்டும் மற்றும் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதே போன்று 6 பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளன. இவற்றில் தமிழ் 1, கணிதம் 1, அறிவியல் 2, சமூக அறிவியல் 1, கம்ப்யூட்டர் சயின்ஸ் 1 ஆகிய பாடங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். சம்பந்தப்பட்ட பாடங்களில் இளநிலை அல்லது முதுநிலை பட்டம் மற்றும் பிஎட் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அதே போன்று டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதே போன்று முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மொத்தம் 4 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. பாடம் தமிழ் 1, தாவரவியல் 1, விலங்கியல் 2 ஆகிய பாடவாரியாக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். சம்பந்தப்பட்ட பாடங்களில் முதுநிலை மற்றும் பிஎட் பட்டதாரி பெற்று டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அனைத்து பிரிவு ஆசிரியர்களுக்கும் 1 ஜூலை 2024 அன்று பொது பிரிவினர் 53 வயதிற்குள்ளும் இதர பிரிவினர் 58 வயதிற்குள்ளும் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்களிடமிருந்து எழுத்து மூலமான விண்ணப்பங்கள் நேரடியாகவோ தபால் மூலமாகவோ பெற்றிருக்க வேண்டும். உரிய கல்வித்தகுதி சான்று நகலுடன் மாவட்ட திட்ட அலுவலர், பழங்குடியினர் நலம், கொல்லிமலை, நாமக்கல் மாவட்டம் 637411 என்ற முகவரிக்கும் வரும் 15ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். மாத தொகுப்பூதியமாக இடைநிலை ஆசிரியர்களுக்கு ரூபாய் 12,000, பட்டதாரி ஆசிரியருக்கு ரூபாய் 15,000, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு ரூபாய் 18,000. மேலும் விவரங்கள் நாமக்கல் மாவட்ட பழங்குடியினர் திட்ட அலுவலகம் தெரிந்து கொள்ளலாம்.
இவ்வாறு கலெக்டர் தெரிவித்துள்ளார். இந்த தகவல் தற்பொழுது செய்தித்தாளில் வெளிவந்துள்ளது. அதனால் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் தற்காலிகமாக இடைநிலை ஆசிரியர் ஒரு பணியிடமும், அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் மொத்தம் 6 பணியிடங்களும், அதே போன்று முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் 4 பணியிடங்களும் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணிக்கு தகுதியான நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் போட்டித் தேர்வுக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.